Hello friends, welcome back to my channel. sindhippom siragadippom சீரீஸில் இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு பெண் குழந்தை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நாட்டோட வரலாற்றை கொஞ்சம் பின்னாடி திருப்பி பார்த்தோன்னா அதில் வந்து ஏகப்பட்ட பெண் குழந்தைகள் வந்து சிசுவிலே கொல்லப்பட்டிருக்காங்க. பெண் சிசு கொலை அப்படின்ற விஷயம் வந்து பயங்கரமாக இந்தியாவில் நடந்துட்டு இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோஷியல், அதாவது சமூகத்தில் இருந்த கட்டமைப்புகள்னால பெண் குழந்தைகளை பெற்று நம்ம வளர்த்தோன்னா அவங்கள வந்து பாதுகாப்பாக நம்ம வளர்க்க முடியாது. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது நம்ம அவங்களுக்குன்னு சொத்து சேர்த்து வைக்கணும். இப்போ ஆண் குழந்தைகள்னால் இப்போ அந்த காலத்தில் வந்து வேளாண்மை செஞ்சிட்ருக்காங்கன்னா ஆண் குழந்தைகள் நம்மளுக்கு வயலில் வேலைக்கு வருவாங்க. அவங்களுக்குனா நம்ம வந்து அவ்வளோ பாதுகாப்பை நம்ம கொடுத்து அவங்கள பொத்தி பாதுகாக்க வேணாம் அப்படின்ற எண்ணத்துலேயும் அவங்க வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, பெண் குழந்தைகள் வந்து சின்ன வயசுலேயே கொன்றுவாங்களாம். இப்போ நம்மளுக்கு வந்து 1991க்கு அப்புறம் தான் வந்து பேபி ரிவீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. பட் அதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்த குழந்தை உங்களுக்கு பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ வந்து கருவிலே என்ன குழந்தை இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அபார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, நம்ம வீட்டில் இப்போ வந்து இப்போ வர 4 பெண் குழந்தைகள் இருக்கா, 5வதா பையன் அப்படின்னு அவங்க யோசிச்சிருப்பாங்க. ஆனால் 5வதா பையன் இல்லைன்னு அவங்களுக்கு ஸ்கேன் ரிப்போர்ட்டை தெரிய வர்றப்போ அவங்க வந்து அபார்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பெண் குழந்தைகள் வந்து இந்தியாவில் கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. ஒரு அழகான கோட் வரும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் விரும்புனாதான் நம்மளுக்கு வந்து பெண் குழந்தை தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாருக்கெல்லாம் பெண் குழந்தைகள் இருக்காங்களோ அவங்க வந்து ரொம்ப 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 பிளஸ்டு. நீங்கள் வந்து நிஜமாவே பெண் குழந்தைகளை அழகாக பார்த்துக்குவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் கடவுள் வந்து உங்களுக்கு பெண் குழந்தை கொடுத்துருக்காரு. இப்போ சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா 2 ஆண் குழந்தைகள், அவங்களாம் வந்து ஏங்குவாங்க, எனக்கு பெண் குழந்தை இல்லாமல் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது யாருனால பெண் குழந்தைங்களை சூப்பராக பார்த்துக்க முடியுமோ அவங்களுக்கு நிஜமாக அவங்களுக்கு மட்டும்தான் கடவுள் வந்து பெண் குழந்தை 10 பெண் குழந்தைகள் கூட தரட்டுமே, அந்த 10 பெண் குழந்தைகளையுமே இந்த மனுஷன் வந்து சூப்பராக வளர்த்துருவான் அப்படின்னு கடவுள் நினச்சா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து பெண் குழந்தை தருவாங்களாம். பெண் குழந்தைகள் தான் வந்து அம்மா அப்பாவை வந்து கடைசி காலத்தில் இப்போல்லாம் பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ மருமகளும் பெண் குழந்தை தானே, ஏன் மருமக மாமியாரை பார்க்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது. அம்மாக்கும் பொண்ணுக்கும் இருக்கிற பாண்டு வேறு, மாமியாருக்கும் மருமகளுக்கும் இருக்கிற பாண்டு வேறு. ரெண்டுமே ஒன்றா ஆக்குறதுக்கு இந்த ஜென்ரேஷன் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணிகிட்ருக்கு. பட் அதுலேயுமே நிறைய கேப் இருக்குது, லாங் கேப் இருக்குது. அது ஒரு 40-50 இயர்ஸ் கேப். அதை வந்து நம்ம ஓவர் நைட்டில் வந்து சரி பண்ண முடியாது. So it will take time, it will take at least 10 years. அம்மா மாதிரி நம்ம மாமியாரையும் பார்த்துக்கணுன்றதை யோசிக்கிறதுக்கே 10 இயர்ஸ் ஆகும். But what I am trying to say is, பெண் குழந்தைகள் வந்து அம்மா அப்பாவை வந்து வயசான காலத்தில் பார்த்துக்கிறதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. இப்போ ஆண் குழந்தைகள் என்னதான்ப்பா செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அவங்க வந்து அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி, சோஷியல் ப்ரெஷர், அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அண்டு சொசைட்டியில் இருக்கிற சில இவில் ப்ராக்டிசஸ், அதாவது அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஓகே அப்போ நம்மளும் நம்ம அம்மா அப்பாவை வந்து பார்த்துக்க வேண்டாம், நம்ம வந்து ஓல்டேஜ் ஹோமில் விட்டுடலாம், இல்லை எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் சண்டை வருது, நானும் என் ஒய்ஃபும் வந்து வேலைக்கு போகிறோம், ஸோ வீட்டில் பார்த்துக்க ஆள் இல்லை, அப்போ நம்ம வந்து ஓல்டேஜ் ஹோமில் விட்டுடலாம் அப்படின்ற தாட்டில் அவங்க போய் அவங்கள விடுறாங்க. பட் அவங்களுக்கு அந்த ஏஜில் தேவைப்படுறது வந்து அன்பும் கொஞ்சம் நேரமும் தான். பட் அதை தடுறதுக்கு அவங்க ரெடியாக இல்லாதனால ஆண் குழந்தைகள் வந்து பேலன்ஸ் பண்ண ரொம்ப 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 கஷ்டப்படுறாங்க. அவங்க ஒய்ஃபையும் அவங்க அம்மா அப்பாவையும் பேலன்ஸ் பண்ண ரொம்ப கஷ்டப்படுறதுனால பெண் குழந்தைகள் வந்து அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க எடுத்துகிட்டு, என் ஹஸ்பண்ட் கூட சண்டை போட்டாலும் பரவாயில்ல, நான் எங்கள் அம்மா அப்பாவை பார்த்துக்குவேன், எங்கள் மாமியார் கூட சண்டை போட்டாலும் பரவாயில்ல, நான் எங்கள் அம்மா அப்பாவை பார்த்துக்குவேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த ஒரு ஸ்ட்ராங் டிசிஷன் மேக்கிங் எடுத்து பேரண்ட்ஸை வந்து பெண் குழந்தைகள் வந்து இப்போ சூப்பராக பார்த்துட்ருக்காங்க. அண்டு யோசித்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள் வளர்கிற வீட்டில் வந்து அவ்வளோ ஹாப்பினஸ் இருக்கும். அதாவது சோர்ஸ் ஆஃப் ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்கிறதே வந்து அந்த பெண் குழந்தைகள் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆண் குழந்தைகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு கார் கிடச்சிட்டா ரெண்டு பேர் சேர்ந்து காரை வச்சு விளையாடுவாங்க. ஆனால் பெண் குழந்தைகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சின்ன சின்ன சொப்பு சாமான் வச்சு விளையாடுறது அந்த மாதிரி. பட் அதுவுமே ஸ்டீரியோ டைப் தான். ஏன் பெண் குழந்தைகள் மட்டும் சொப்பு சாமான் வச்சு விளையாடணும், பாய்ஸ் மட்டும் கார் வச்சு விளையாடணும்? பெண் குழந்தைகளும் கார் வச்சு விளையாடலாம். பட் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் வந்து அதில் போக மாட்டேங்குது. ஏன் போக மாட்டேங்குதுன்னா, இதில் தான் வந்து லைவ்லியான விஷயங்கள் இருக்குது. ஏன்னா நான் வந்து சமைக்கிறேன், நான் வந்து உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு அதில் ஒன்றுமே இல்லை. நாங்கள் சின்ன வயசாக விளையாடும் போதெல்லாம் என்ன பண்ணுவோம்னா, வெறும் மண்ணை கூட நாங்கள் சாப்பாடு மாதிரி செஞ்சு அதை வதக்குற மாதிரி செஞ்சு, அதாவது லைவ்லியாக அது இருக்குல்ல. ஸோ அப்படின்ற கான்செப்டில் வந்து பெண் குழந்தைகள் வந்து ப்ராக்டிக்கலாக கேம் விளையாடுறாங்க. வெரஸ் இதை வந்து என்னவா வேணால் நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த வயசில் அந்த குழந்தை வந்து அதுவாகவே ஏற்றுக்குது. நீ வந்து இதுதான் விளையாடணும்னு நம்ம சொல்லவே சொல்லலைனாலும் அவங்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப அது it's like interesting game, நான் அதை விளையாடுறேன் அப்படின்றது தான் அவங்களோட வேர்ல்டில் அவங்க யோசிக்கிற விஷயம். அப்போ நம்மளுக்கு அதை பார்க்கும்போது by seeing the action of women child நம்மளுக்கு வந்து அது ஒரு ஹாப்பியாக இருக்குது. நம்மளை ஒரு மாதிரி நல்ல ஒரு ஃபீல் குட் திங் வந்து நம்மளுக்கு தர்றதுனால நம்ம வந்து பெண் குழந்தைகள் வீடு வந்து ரொம்ப அழகானதாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக நம்ம சொசைட்டியில் ஒரு விஷயம் போயிட்டுருக்கு என்னென்னா, ஒரு யூடியூபர் வந்து ஜெண்டர் ரிவீல் பண்ணிட்டாரு, ஸோ அவங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த வீடியோவுமே ரிமூவ் பண்ணிட்டார். பாவம், அவர் வந்து ஏதோ ஒரு ஆர்வத்தில் அவர் பண்ணார். ஆனால் இதில் வந்து கவர்மெண்ட் சைடில் என்ன சொல்கிறாங்க, கவர்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்னா, இப்போ உங்களுக்கு கேர்ள் சைல்டு பிடிக்கும், நீங்கள் கேர்ள் சைல்டுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு கேர்ள்ஸ் சைல்டு பிடிக்கும், அதனால் நீங்கள் அதை அக்ரி பண்ணுறீங்க. பட் உங்களை ஃபாலோ பண்ணி இன்னும் ஒரு 10 பேரோ 20 பேரோ போய் அங்கே பார்த்துட்டு வந்து கேர்ள்ஸ் சைல்டுலாம் எங்களுக்கு வேணாம்னு அபார்ட் பண்ணாங்கன்னா, நாங்கள் இங்கே வந்து முற்றிலும் ஒழிச்ச ஒரு விஷயத்தை நீங்கள் எங்கேயோ போய் ஆரம்பித்து திரும்ப அதை தானே கொண்டு வரீங்க இந்தியாவுக்கு அப்படின்றதான் கவர்மெண்ட்டோட ஸ்டாண்டு. பெண் குழந்தைகள் மாதிரியான பொக்கிஷம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஸோ பெண் குழந்தைகளை நல்லா அன்பு செய்யுங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் செஞ்சு கொடுங்க. நிறைய மூவி வந்து விமன் ஓரியன்டாக, குறிப்பாக கேர்ள் சைல்டு ஓரியன்டாக வருது. நிறைய மூவியில் வந்து இப்போ ரீசெண்டாக வர்ற மூவிஸில் வந்து என்ன காமிக்கிறாங்கன்னா, சின்ன குழந்தைங்கள வந்து அப்யூஸ் பண்ணுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அப்யூஸுன்றது வந்து காலம் காலமாக நடந்துகிட்ருக்கு. இப்படி பண்ணாதீங்க பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு எவ்வளோ படம் எடுத்தாலும் still there are cases which is coming up. அது வந்து நம்ம இது பண்ணவே முடியாது அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதோட வேல்யூ என்னன்னு நம்ம சொல்லி கொடுத்துட்டோன்னா, அது வந்து நீ பண்ணாதன்னு சொல்கிறத விட இதோட வேல்யூ இதுதான்ப்பா, இதுக்கு மேலே உன் இஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோன்னா பீப்புள் மே திங்க் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரீசெண்டாக நம்மளுக்கு வந்து சித்தா மூவியில் வந்து ஒரு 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 குட்டி குழந்தை எவ்வளோ அழகாக ஒரு குடும்பத்தை மாற்ற முடியும் அப்படின்றதையும், அவங்க சித்தப்பாக்கும் அந்த பொண்ணுக்கும் இருக்கிற அந்த பாண்டையும் வந்து அழகாக காமிச்சிருப்பாங்க. பெண் குழந்தைகளோ ஆண் குழந்தைகளோ ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நம்ம சொல்லி வளர்த்தோம்னா, நம்ம வந்து சமூகத்துக்கு வந்து நம்ம சைட்லேருந்து என்ன கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறோன்னா, நம்ம குழந்தைங்கள தான் நம்ம ஒரு கான்ட்ரிபியூஷனாக சொசைட்டிக்கு தர்றோம். ஸோ நல்லா நம்ம குழந்தைகளை ரைஸ் பண்ண, அதாவது வளர்க்கும் போதே வந்து நல்ல குழந்தைகளாக ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிள் சில்ட்ரனாக நம்ம வளர்த்துட்டோன்னா கண்டிப்பாக இதுக்கு அடுத்து வர ஜென்ரேஷன் ரொம்ப அழகான ஜென்ரேஷனாக இருக்கும். ஸோ இது மாதிரி இன்னொரு செஷனில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பெண் குழந்தைகளை பாதுகாப்பாக வச்சுருப்போம், இந்தியாவை வந்து பெண் குழந்தைகள் பாதுகாப்பாக வாழ்கிற ஒரு சூப்பரான நாடாக மாற்றுவோம் அப்படின்ற சூப்பரான கருத்தை சொல்லிட்டு நான் கிளம்பிக்கிறேன். Subscribe for more videos. Thank you. Bye bye. சிந்திப்போம், சிறகடிப்போம்.